இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
என் பிள்ளை இப்படி போயிடுச்சு நினைக்கிறேன். என் பிள்ளை தங்கமா வாழ்க்கை, என் பிள்ளை என் ஊரு.
அப்பா சொல்றேன்ல, உனக்கு அந்த பொண்ணு வேணாம். ஊரை விட்டு ஓடிய காதல் தம்பதி, மகனை கடத்திய மாமனார், இளம்பெண் எடுத்த அதிர்ச்சி முடிவு, தேனியை உறைய வைக்கும் சம்பவம்.
பள்ளியிடத்துல இருக்கிற வாத்தியார் டீச்சர் கூட அப்படி பெருமையா பேசுவாங்களே, பிள்ளைன்னா உங்க பிள்ளை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்படி
ஸ்டேஷனா பந்தாட விடுவாங்கப்பா. இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஆம்பளை கட்சியை குடிக்க விட மாட்டாங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாட்டுவாங்க.
விடுவாங்க. இங்கே போன் போயா, சின்னமனூர் போன் போயா, கோம்போ போன் போயா, போனதா ஐம்பதாயிரம் ரூபாய்.
தேனி மாவட்டம் போடிக்கு அருகே அமைந்துள்ளது மேல சிந்தலைச்சேரி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். ஐம்பது வயது மதிக்கத்தக்க இவர் ஜோதிடர் தொழிலை செய்து வருகிறார். இவருக்கு பத்தொன்பது வயதில் ஹேமலதா என்ற மகள் உள்ளார். இந்த நிலையில் ஜோதிடர் சுரேஷ் தனக்கு உறவினரான மணிவாசகம் என்பவர் போடி அருகே உள்ள சில மலை கிராமத்தில் வசித்து வருகிறார். மேலும் பெங்களூர் இஸ்ரோ மத்திய அரசு நிறுவனத்தில் அலுவலராக பணிபுரியும் மணிவாசகம் செல்வாக்கு மிகுந்தவர் என சொல்லப்படுகிறது. இதனிடையே ஜோதிடர் சுரேஷ் தனது உறவினர் என்ற முறையில் மணிவாசகத்தின் வீட்டிற்கு தனது குடும்பத்தினருடன் அடிக்கடி சென்று வந்துள்ளார். அப்போது அப்படி சென்று வரும்போது சுரேஷின் மகன் ஹேமலதாவிற்கும் மணி வாசகத்தின் மகன் சந்துருவிற்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்திப்பதும் செல்போனில் மணிக்கணக்கில் பேசுவதுமாக இருந்து வந்தனர். ஒரு கட்டத்தில் இந்த காதல் விவகாரம் பெற்றோர்களுக்கு தெரிந்தவுடன் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த காதல் ஜோடி தங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதில் உறுதியாக இருந்துள்ளனர். பெற்றோர்களும் இவர்களுடைய காதலுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இத்தகைய சூழலில் இந்த காதல் ஜோடி இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அதன்படி கடந்த ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதியில் வீட்டை விட்டு வெளியேறிய ஹேமலதா பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி தன்னுடைய காதலன் சந்துருவை கரம் பிடித்தார். அன்றைய தினம் இந்த காதல் முறையாக பதிவு செய்யாமல் சின்னமனூர் சிவகாமி அம்மன் கோவிலில் வைத்து தாங்களே தாலி கட்டிக்கொண்டு மாலைகளை மாற்றி திருமணம் செய்து கொண்டனர். அப்போது இந்த விவகாரத்தை தெரிந்து கொண்ட பெற்றோர்கள் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயிருந்தனர். இதையடுத்து இவர்களுடைய தாத்தா சேதுராமனின் வீட்டில் சில நாட்கள் தங்கி குடும்பம் நடத்தி வந்த நிலையில் இந்த காதலர்கள் கோம்பை காவல் நிலையத்தில் தஞ்சம் அடைந்தனர். இத்தகைய சூழலில் போலீஸ் விசாரணையில் மணமகளுக்கு பத்தொன்பது வயதும் மணமகனுக்கும் இருபது வயது மட்டுமே ஆனது தெரிய வந்தது. இதற்கிடையில் மணமகனுக்கு இருபத்தி ஒரு வயது பூர்த்தி அடையாததால் புதுமண தம்பதிகள் இருவரையும் பெற்றோருடன் அனுப்பி வைப்பது என முடிவு செய்யப்பட்டது. அதே நேரத்தில் மணமகனுக்கு வயது பூர்த்தி அடைந்தவுடன் முறைப்படி திருமணம் செய்து கொண்டு வருமாறு அறிவுரை கூறி பெற்றோருடன் அனுப்பி வைத்தனர். அப்போது அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்ட சந்துருவின் பெற்றோர் தனது மகனை யாருக்கும் தெரியாமல் பெங்களூருவுக்கு அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஹேமலதா தன்னுடைய கணவரை கடத்தி சென்றதாக கூறி கோம்பை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். ஆனால் சந்துரு குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இத்தகைய சூழலில் தனது கணவன் சந்துரு காணாமல் போனதை தொடர்ந்து ஹேமலதா மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இதனிடையே தன்னுடைய வீட்டில் தனிமையில் இருந்த ஹேமலதா யாரும் எதிர்பாராத சமயத்தில் தன்னுடைய அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த துயர நிகழ்வு ஹேமலதாவின் உறவினர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்த தேனி போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். பின்னர் உயிரிழந்த ஹேமலதாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு பெற்றோர்களிடம் உடல் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் ஹேமலதாவின் உடலை வாங்க மறுப்பு தெரிவித்த உறவினர்கள் தேனி அரசு மருத்துவமனையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தன்னுடைய மகளை காதல் திருமணம் செய்து குடும்பம் நடத்திய சந்துருவையும் யாருக்கும் தெரியாமல் மகனை பெங்களூருவில் மறைத்து வைத்துள்ள குடும்பத்தினரை கைது செய்ய வேண்டும் என கூறியுள்ளனர். மேலும் அதுவரை உடலை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கு வந்த காவல்துறை அதிகாரிகள் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது காதல் விவகாரத்தில் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என் பிள்ளை என் பிள்ளை உயிர் போறப்ப என்ன பாடு வந்துச்சோ, என் பிள்ளை மனசுல
யாரு நடந்த விஷயங்கள்ல வந்து அவங்க ஒய்ஃப் என்ன சொன்னாங்க?
ஒரு ஒரு குழந்தை இறந்து போச்சுன்னா அந்த ஆத்திரத்துல தான் இருப்பாங்க. நீங்க தான் அதை வந்து
செத்தவங்களுக்கு நீதி கிடைக்காம ஆ?
நீங்க தான் சரிப்படுத்தணும்.
ஆ.
ஏங்க, எனக்கு இதுல எதுவுமே கிடையாதுங்க.
பாதிக்கப்பட்டது நீங்களா இருந்தாலும் உங்களுக்கு அப்படித்தான்.
ஆ.
நானும் ஒரு பொம்பளை.
ஏன் தாலி கட்டுறது இல்ல? தமிழ்நாடு போலீஸ், தமிழ்நாடு போலீஸ்னு அவன் உங்களை பத்தி தான் கேவலமா பேசுறேன். அவனை போய் அழைச்சிட்டு இருக்கா?
ஐயோ, அவர் பேசுற.
என் பிள்ளை
போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனா பந்தாட விடுவாங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஆம்பளை கஞ்சியை குடிக்க விட மாட்டாங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாண்டுவாங்க.
விடுவாங்க. இங்க போன் போயா, சின்னந்தூர் போன் போயா, இப்போ கோம்பை போன் போயா, போனதா ஐம்பதாயிரம் ரூபாய்.
சொல்லுவாங்க.
என் பிள்ளை இப்படி போகுதுன்னு நினைக்கிறேன். என் பிள்ளை தங்கமா என் பிள்ளை ஊரு பள்ளியிடத்துல இருக்கிற வாத்தியார் டீச்சர்ஸ் கூட அப்படி பெருமையா பேசுவாங்களே, பிள்ளைன்னா உங்க பிள்ளை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்படிப்பட்ட
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.